வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ட்ரேடிங் மூலம் எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு சொல்ல போறேன். ட்ரேடிங் பத்தி உங்களுக்கு தெரியும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு இன்ஃபினிட்டி ட்ரேடர்னு ஒரு YouTube channel link கொடுத்துருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா தெளிவா தமிழ்லயே ஈஸியா எப்படி ட்ரேட் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ஈஸியா சொல்லி தராங்க. அது மட்டும் இல்ல, சில ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி தராங்க. அது மூலமா நீங்க வந்து ட்ரேட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணலாம். இல்ல நம்ம சேனல்ல இருந்து நீங்க வந்து வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்கனாலே பாத்தீங்கன்னா சில ட்ரிக்ஸ் வந்து ஃப்ரீயாவே சொல்லி தராங்க. அவங்களோட ட்ரேடிங் ஆப்போட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஃபினிட்டி ட்ரேடர் சேனலுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வங்கக்கடலுக்கு தான் வந்திருக்கோம். அது எங்க வீட்டு வங்கக்கடலுக்கு. அதுவும் இல்ல, இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தீவு இது. அந்த தீவுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நெப்பத்தீவுன்னு சொல்லுவாங்க எங்க ஏரியாவுல. நம்ம அங்கதான் வந்திருக்கோம். அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த பாறைலாம் இருக்கு பாருங்க, நான் உட்காந்துருக்க பாருங்க இந்த பாறை. இந்த பாறையில பாத்தீங்கன்னா நண்டு இருக்கும், பாறை நண்டு இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா 2-3 வெரைட்டி நண்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு ஒரு வெரைட்டி நண்டை இன்னைக்கு பிடிக்க வந்திருக்கோம் பாறை நண்டுல. இப்ப அந்த அண்ணன் பிடிச்சிட்டு இருக்காங்க, பிடிச்சி குடுத்துருக்காங்க பாருங்க ஆல்ரெடி கொஞ்சம். எல்லா நண்டும் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது. உள்ள எல்லாம் பெருசா இருக்கு, கொடுக்கலாம் வச்சுக்கிட்டு. இதுல பாத்தீங்கன்னா பாறையோட கலர்ல இருக்கும். இந்த பாருங்க கீழே இருக்கு பாருங்க, தண்ணியில இருக்குது பாருங்க பாறை. அந்த பாறை கல் நண்டு
பாறை நண்டு, கல் நண்டு, கல் நண்டு. அதாவது எதனால அப்படி சொல்றாங்கன்னா, பாறை இடுக்குல இருக்கும், ரெண்டாவது வந்து கல் மாதிரி இருக்கும், பாறை மாதிரி கல் மாதிரி கடிக்க முடியாது.
கடிக்க முடியாது அவ்வளவு சீக்கிரத்துல. அம்மா ஸ்ட்ரென்த்தா இருக்கும் அந்த நண்டு. இந்த பாறை நண்டை இன்னைக்கு நம்ம புட்டிச்சு செம்மையா இன்னைக்கு சாப்பிட போறோம். அதுவும் இந்த பாத்தீங்கன்னா இந்த பாறையில ஒன்னொன்னா ஏறி ஏறி போக வேண்டியதா இருக்கு. வட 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 வடன்னு இருக்கு பாறைலாம். அந்த பாருங்க இந்த பாசி இருக்கனால பார்த்து தான் பிடிக்கணும். அந்த அண்ணன் அங்க ஒரு நண்டை பிடிச்சிட்டாங்க, நம்ம போயிடலாம் அங்கப்ப. இப்போ எவனோ ஒருத்தன் ஜூஸை குடிச்சிட்டு பாதியை தூக்கி விட்டு எறிஞ்சிருக்கான் போல இருக்கு. அது கடல் தண்ணியில அடிச்சுட்டு வந்து இவ்வளவு தூரம் தண்ணி ஏறும் போதே இங்க தள்ளி விட்டுரு போயிருக்குது. ஆமா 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 ஆமா, இந்த மூலிகை நல்லா இருக்கும்ல, இந்த மூலிகை செடி, இந்த வெந்தயம் அதெல்லாம் போட்டுவிட்டு அந்த என்னமோ ஒரு வேர் போடுவாங்கல்ல, அந்த வேரை போட்டு எண்ணெயை ஊற்றி வைப்பாங்க.
வெந்தயம், வெந்தயம், பிரிங்கராஜ் வேறு.
அந்த இது எப்பா வாசனை ஆனால் வரல. பாருங்க எவ்வளோ காலம் அடிச்சுட்டு வந்து கிடக்கு பாருங்க குப்பையில. நண்பர்களே இங்க பாருங்க பாருங்க பாருங்க, இங்க பாருங்க நண்பர்களே, இது என்ன வகை நண்டுனே தெரியல. இதோ நான் பார்த்ததே கிடையாது. நான் கொட்டுக்கு சின்னதாக இங்கே பாருங்களேன், ஏலியன்ஸ் மட்ட மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. எப்போ செத்த நண்டுனே தெரியல. இது வெள்ளை நண்டு மாதிரி தான் இருக்குது.
ஹே, ஏதாவது ஆகிட போகுதுடா பாய்சன் கிசனு.
எப்பா கேஸ் புஷ்ஷுன்னு அடிக்குது.
குடிச்சிக்காமியா பாப்பா, நல்லா இருக்கா? மோந்து பாரு.
கொஞ்சம் அந்த பியர் வாசனை வராம இருக்கு போறா.
முடியும், அவங்கள்ட்ட போய் கொடுப்பான். ஏய், பியர் தான்டா இது.
பியர் இல்லை, ஜூஸ், சரக்கும் ஜூஸையும் கலந்து வச்சிருக்கானே எவ்வளோ நாதாரி பயிலுவா.
பியர் தான், பியர் தான் கலந்து வச்சிருக்கானா? அதான். ஏ, அதை அவுட்டு கொடுப்போம், அவுட்டு கொடுப்போம். ஏ, தூக்கி போடாத, தூக்கி போடாத, தூக்கி போடாத.
வந்து ஓ சூப்பருங்க. கடிக்குதா? கடிக்குதா?
இங்க பாருங்க.
கடிக்கல. சூப்பர் சூப்பருங்க ப்ரோ. என்ன இது என்ன வகை நண்டு ப்ரோ?
இது கடல்ல பிடிக்கிறது. இது கல் பாறைக்குள்ள இருக்கு.
கடலா?
பாறை நண்டுமா.
பாறைக்குள்ள மடைஞ்சிருக்கு நண்டுங்களா?
பாறை நண்டு.
சூப்பருங்க சூப்பருங்க.
பாறை கல்
இது கடிக்குமா? தம்பி தம்பி கை வச்சு பாரு, கடிக்குதான்னு பார்ப்போம்.
பியர் பியர் போடு போடு போடு.
யாரோ பேரை வந்து இதில் ஊற்றி வச்சிருக்காங்க.
பியர் இல்ல, சரக்கு சரக்கு சாராயம்.
ப்ரோ மறைஞ்சிருக்குங்களா ப்ரோ?
மறைஞ்சிருக்கு.
ஆ சூப்பருங்க ப்ரோ. இது வந்து பாறை நண்டு, பாறைக்குள்ள
அண்ணா யாரோ சாராயம் அடிச்சுட்டு தூக்கி போட்டானோ போல இருக்கு.
பாறை பாறை நண்டு.
சாராயமும் ஜூஸும் வாசனை கம்ம கம்மன்னு இருக்கு.
சூப்பருங்க ப்ரோ, சூப்பருங்க ப்ரோ.
இது என்னங்க நல்லா பெரிய பெரிய நண்டா இருக்கு.
நல்லா இருக்குங்க. நண்டு டேஸ்ட்டாக இருக்குமாங்க?
பெருசு பெருசா செம்ம டேஸ்டாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா?
ஏ அங்க போய் பிடிச்சதை விட இந்த நண்டு பெருசா இருக்குங்க.
பாறை நண்டு.
இது பாத்தீங்கன்னா பாறையோட கலர்லயே இருக்கனால வந்து இதுல ஒட்டிட்டு இருக்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் நுணுக்கமா பிடிப்பாங்க. கையை ரெண்டா கட் பண்ணிடும். இந்த ஒரு நம்ம விரல விட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நகை கட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது கையை எப்படி காட்டினா போதும், அதுவே நகத்தை கட் பண்ணி விட்டுரும். அந்த அளவுக்கு பயங்கரமானது. சுப்பு குட்டி நண்டா பிடிக்கிற பெருசு பெருசா பிடி.
ஏய் என்னடா இது தம்பி, இது ஒரு நண்டே இல்லைப்பா.
அதோட பொண்டாட்டி இது.
பொண்டாட்டியா?
நோன்னு இருக்குங்க.
பிடிங்க பிடிங்க, டக்குன்னு பிடிங்க. சூப்பராக இருக்கடா நண்டு இல்லை?
அங்க பாரு நண்டா.
இந்த ஏய் என்னாச்சு? கையை கடிச்சிச்சா?
ஐயோ ஐயோ காட்டுங்க காட்டுங்க.
இதுதான் பிடிக்கிறார் தலைவர்.
காலை கடிச்சிடும் போல இருக்கு. அந்தானே தானே போனா.
சங்கு வேட்டைக்கு வந்தோம், நண்டு கிடச்சிருக்கு. ரெண்டு பாருங்க,
என்னாச்சு?
ஏன் தே தே சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. ரெண்டு பிடிக்கிறீங்க ப்ரோ ஒரு டைம்ல.
வருவேன்னு சொல்லு, இறங்கி வருவேன்னு சொல்லு.
ஏய் இதோ ஓடுது ஓடுதுங்க.
ஓடுது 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 ஓடுது. ஆடா தண்ணி.
இருங்க, அங்கேதான் இருக்கும். தண்ணி இருந்ததுன்னா அதே இடத்துல தான் இருக்கும். ஓடாது எங்கேயும். ஏ ஓடிடும், கை கை கடிச்சிட போகுது. எது மேல நிக்குமே?
அதான்
பொண்ணு பொண்ணு பொண்ணு. என்ன நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாறை நண்டு வேட்டைக்கு வந்திருக்கிறோமா.
ஏய்
இது நண்டு, பாறை நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம்.
பாருங்க நண்டு வேண்டாம், பாறை இடிக்கல.
அங்க போன அங்க போன எவ்வளவு கை பாறை இடுக்குல பாருங்க. இப்போ இன்னும்
ஏய் பிடிச்சலாம் முடிச்சலாம், நிறைய இருக்கு நண்டு, நிறைய இருக்குங்க. காட்டு சுப்பு காட்டு சுப்பு காட்டு சுப்பு காட்டு. Super super. பாறை நண்டு பாறை நண்டு.
இது பண்ண இந்த இடுக்குல பாருங்க. வருது பாருங்க, போகுது பாருங்க.
இது வேற நண்டு.
சரி பாருங்க, அது குட்டி நண்டா சுப்பு?
அப்படியே கலரா கலர்
குட்டி நண்டு இல்ல, அது வேற நண்டு.
இது வேற வேற நண்டு.
கலரா இருக்கு. சீக்கிரம்
கடல் நண்டு.
வேற நண்டு இல்லை, கடல் நண்டு இல்லை.
கடல் நண்டு இது. பாத்தியா இல்லையா?
இது கடல்
நல்லா இருக்கும் ருசி.
அங்க பரவாயில்ல. பாறைக்கு நடுவுல எம்மா மாதிரி ரெண்டு ஒன்று உட்காந்து இருக்கு.
ருசியோ பாத்து
பார்த்துங்க பார்த்துங்க, ஐயோ பார்த்துங்க. காலை கடிச்சிச்சிங்களா?
நண்டு காலை கடிச்சிச்சு.
நண்டு காலையே கடிக்காது
இதோ இருக்கு பாருங்க. அதோ தெரியுதா?
ஏ இங்க பாரு, குட்டி குட்டியோன்னு இருக்குது.
பெருசு ப்ரோ. சங்கு தானே எடுத்தது?
இதோ இருக்கு பாருங்க. ஐயோ
எங்க இதான் தங்கி.
தெரியுதா கடல் நண்டு?
கடல் நத்தை. நத்தை உடனே பிடிச்சி.
பிடிச்சா பிடிச்சியா?
ஏன்னா நத்தை நாளைக்கு சமைக்கலாமா? அப்புறம் நான் நண்டை மட்டும் நம்ம சமைச்சிருவோம்மா ரெண்டு பேரையும்.
ஏய் இது பாலாச்சுடா. பாலாச்சா குடு குடு, பரவாயில்ல. எந்த நண்டா இருந்தா கட்டு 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 கட்டு.
போடுங்க போடுங்க போடுங்க. இங்க போடுங்க.
பாருங்க நண்பர்களே, பாருங்க நண்பர்களே, கடல் நண்டு கடல் நண்டு இருக்கு நண்பர்களே.
அதோ இருக்கு, இதோ இருக்கு.
பரியமா பசமா அந்த நண்டு தனியா ஒரு வீடியோ போட்டுட்டு.
வேற லெவல். இங்க பாருங்க.
ஆமா ஆமா, பச்சையா தின்ட்டாங்க ரெண்டு பேரும்.
பாலாச்சிங்க.
சுப்பு வேகமா காட்டா ஒரு நண்டு பெரிய நண்டு. பெரிய நண்டு
சங்கு கிடையாது, இது வந்து கடல் நத்தை. நிறைய பேர் வயல் நத்தை அது மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. கடல்லையும் நத்தை இருக்குது. உங்களுக்கு கடல் நத்தை வீடியோ போடணும்னு சொன்னீங்கன்னா நாங்க வீடியோ போடுவோம். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா பாறை நண்டு விட்டு அங்க போடுவோமா. ஐயோ பெருசு பெருசு பெருசு, புடியோமா புடியோமா.
பெருசு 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 பெருசு. புறா புறா புறா.
ஏய் ஐயோ,
ஏய் கை கை பார்த்து பார்த்து. அது விட வெளில விடாது.
ஏ ஏகப்பட்டது இருக்குடா.
ஏகப்பட்டது இருக்கா? புறா புறா. தா பக்கத்துல இருக்கு புறா.
Super super super.
அடா இந்த தண்ணி வேற வந்துச்சுடா.
நான் குளிப்போம், குளிச்சுட்டே போவோம்.
கையில கொண்டு கையில கொண்டு கடிச்சிருமா?
போறப்ப குளிச்சுட்டு போமா?
கடிக்காதுல. ஏ புள்ளுதாச்ச நண்டு. கேப்பாரு, சின்ன வயசுலயே ஓடி போவாதான்னு கேள்வி சொன்னது கேட்கணும்.
டேய் இதெல்லாம் பேச வேண்டியது இல்லடா. என்ன நீ வேற. வாவ் சூப்பர், வாவ் சூப்பர்.
ஐயோ அங்க பாருங்க, கொடுக்க பாருங்க நண்பர்களே,
என்ன பாருடா.
முடியலடா.
ஏ பிடிச்சிக்குது பாறையா?
பாறை நண்டு.
ஸ்ட்ராங்.
ஜே பாப்ஜி.
வாவ்.
பாறையோட இறுக்கமா இருக்கும். அதுவும் இல்லாம அது இந்த
ஏ தாவ நண்டு போய், தாவ நண்டு போய்.
பாறையில ஒரு பூச்சி இருக்குடா, நம்ம நம்மன்னு ஏறுதுடா மேல, அதை பிடிங்கடா.
ஏ தா போடா, டக்குன்னு போடுறா, டக்குன்னு போடுறா.
ஏறுதா? போடுங்க போடுங்க போடுங்க. ஏ ஆமா, அது இருக்கு பாருங்க, சின்ன சின்ன பூச்சி. ஆமா
அது இடம் தான் பூச்சி அது பேர். எங்கடா இருக்கு, எங்கடா இருக்கு?
டக்குனு பாரு மீன். அந்த இடத்துல ஓரத்துல பாரு மீன். தாருக்கு பாரு, தாருக்கு பாரு.
வணக்கம் ஃப்ரெண்ட், வணக்கம் ஃப்ரெண்ட்,
அடா
தெரியுதா இல்லையா?
வணக்கம் ஃப்ரெண்ட், வணக்கம் ஃப்ரெண்ட்.
இது எப்படியா நான் பிடிக்கிறேன் நண்பர்களே. இப்ப எங்க மாமா பார்த்து
வந்துனே இருக்குடா நத்த நிறையா.
இந்த நத்தை வீடியோ உங்களுக்கு போடணும்னா சொல்லுங்க, நம்ம வந்து நாளைக்கு எடுத்து போடலாம். இது வந்து கடல் நத்தை. இது வந்து வயல்ல ஆத்துல இருக்குமா அந்த நத்தை கிடையாது.
சீக்கிரம் சாப்பிட்டு ஐயா.
சாக்கெடுத்துரு, சாக்கெடுத்துரு, சாக்கெடுத்து, சூப்பர் சாக்கெடுத்துரும். வாவ் என்னடா ரொம்ப பெருசா இருக்குதுலே.
கடிக்குதியா?
ம் போடு.
எவ்வளோ ரிஸ்காக எடுத்து பிடிக்கிறான். லைக் போட மாட்டீங்க. நான் போங்க.
என்ன பெரிய நண்டுங்களா? பெரிய பெருசா பிடிச்சிங்களா?
பெருசுடா.
பிடிச்சிட்டோம்.
Super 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 super. Wow.
இதை விட பெருசாமா இங்க பின்னாடி பக்கம் இருக்கிறது.
ஆமாம் இதோட பெருசு தான் ப்ரோ. தேவ் ஒன்று படுத்து கிடக்கு பாருங்களா.
அப்ப இதுக்கு இதா பாருங்க, இதா ஒண்ணு அடியில ஒண்ணு கிடக்கு பாரு, தெரியுதா?
தேவ் ஒன்று படுத்து கிடக்கு, தேவ் ஒன்று படுத்து கிடக்கு.
இதா ஒண்ணா கீழே ரெண்டு இருக்கு.
அங்கே ரெண்டு இருக்கு பாருங்க பெருசு ப்ரோ. தா ஒன்று, அதுக்கு அந்தான ஒன்று இருக்கு பாருங்க. பா பெரிய நண்டுங்க இது. பெண் நண்டு இல்லை?
நான் இது கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துக்கிறேன்.
ஓ கடிக்குதுங்களா? பார்த்துங்க பார்த்துங்க. ஐயோ
இது முட்டை விடுற நண்டு, பெண் நண்டு. அது
பெண் நண்டு. ஆமாம் சென்னண்டு தானே அது. காட்டுங்க, அதை காட்டுங்க.
காட்டுங்க
சென சென பெண் நண்டு.
சென்ன சென்ன சென்னண்டு. ஆமாம் போடு போடு போடுங்க போடுங்க போடுங்க.
காட்டுங்க.
சென நண்டை அந்த செனையோட போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ருசி நல்லா இருக்குங்களா?
ம்.
ம்
எங்க அம்மாவை திட்டுவேன், என் அம்மா அதெல்லாம் போடுற அப்படின்னு சொல்லி. எங்க அம்மா அதான்டா ருசியா இருக்குன்னு சொல்லி அதான் சமைப்பாங்க. அப்புறம் வந்து அந்த சைடு போறோம். இப்போ பாறையிலே நம்ம போயிடலாம். வழுக்குது பாறை வந்து வழுக்குது, பாசி இருக்கனால மெதுவா பார்த்தா போனோம்.
வா எப்படி மாட்டிச்சு.
நண்டை திங்க கூடாதுன்னு சொல்றான் பாருது. நீ
என்னாச்சு? ஏன் இது சாப்பிடக்கூடாது? நல்லா தான் இருக்கா?
எனக்கு ஒரு 5 நிமிடம்.
எடுத்துக்க எடுத்துக்க.
நீ என்னடா எடுத்துக்க எடுத்துக்க. நண்டை பார்த்தோன்னே தம்பிக்கு ஆளாக இருக்க ஆசை வந்துருச்சு.
நண்டு நிறைய இருக்கடா தம்பியா.
உங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எனக்கு நண்டு பிடிச்சி தரும் அண்ணனுக்கு வணக்கம்.
நாங்க தான் பேர் கிரில்ஸ்.
பொறுமையா வாடா, பொறுமையா வாடா, நண்டு கொட்டிட போகுதாலே.
நாங்க தான் பேர் கிரில்ஸ். நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க தீவு இருந்தாலும் அங்கெல்லாம் போய் வேட்டையாடுவோம். எது கிடைக்குதோ அதெல்லாம் அடிச்சு பிடுங்கி சாப்பிடுவோம்.
பைய கேட்குறான், பைய கேட்குறான், எடுத்து ஓடு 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 ஓடு. காட்டு வாசி, காட்டு வாசி, காட்டு வாசி, காட்டு வாசி. நண்டு நிறைய மாட்டி காட்டா. எவ்வளோ வேணும் மாட்டி காட்டு?
ஒரு அரை கிலோ இருக்கும்.
அரை கிலோ எம்பிட்டு? அரை கிலோ 10 ரூபா இருக்குமா?
சிலந்து நண்டு.
இதே
இவருக்கு தான் கொடுக்கு சின்னதா இருக்கு. இவன் தான் அசால்ட்டா பிடிக்கலாம். கலர் ஏ எவ்வளவு கலரா இருக்கு பாரு.
ஏய் ஏய் ஏய், ஐத்தில் கிடைக்குது இது.
ஐத்தால கட்டி கிரி கிரி ஆயா வீட்டுல வடகரி. கலர் சூப்பரா இருக்குல்ல பாக்க.
கட்டது கலர் கலர் கட்டு, இதில் கட்டு
இத பாத்தீங்கன்னா சிலந்தி மாரி இருக்குது பாக்கிறதுக்கு.
கட்டு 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 கட்டு. சிலது நண்டா அப்படியே கட்டி சாப்பிடலாம்.
ம் அம்மா இதோவே இருக்கும்மா, இப்படி வந்துக்கலாம்மா.
ம்
ம் வருது வருது, இன்னும் நல்லா தள்ளுங்க
தள்ளு தள்ளு, நல்லா தள்ளு.
அம்மா. நான் தள்ளுறேன் காட்டுங்க, நீங்க பிடிங்க. எனக்கு தெரியும் பெரியம்மா, நான் குச்சி வச்சு தள்ளுறேன், நீங்க பிடிங்க.
டேய் அது மேலே போல நண்டு மேலே போடலடா, அங்கேயே ஓடிச்சிரு. நண்டு இருக்குடா, அதான் இருக்குடா. அடா பாவி, முன்னாடியே செஞ்சானடா. ரெண்டு ரெண்டுடா.
நவருங்க, நான் தவுத்துறேன், இதை பிடிங்க.
சுப்பு பைல்வான். அடா பாவி, நண்டை கொண்டுட்டாடா. ஏய் திருநன்றுடா, புறா புறா. புடி புடி, எல்லாம் நண்டும் போடலாம், சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இவ்வளோ நண்டு இருக்கு. பட்டு குட்டி இதே ஒன்று இருக்கு.
நண்டு இல்லையே,
தள்ளிட்டியா? ஏய் சிப்பி இருக்குடா, சங்குடா, அது இருக்குடா. சுப்புங்க வா, புடி வா.
எங்க இருக்கு?
சென்னடா, சென்னண்டா, சூப்பரா சூப்பரா.
தனியா காட்டுங்க காட்டுங்க. ஏ என்ன புடி விட மாட்டுது.
புட மாட்டேங்குது. அட்ரா புடுறா, அந்த அட்ரா கட்டு, சென செனையை கட்டு கட்டு.
ஆமா செனை செனை. நார்மலாவே இந்த நண்டு சாப்பிட்டா வந்து உடம்பு நல்லா கிண்ணு மாரி இருக்கும். அதுலேயே வந்து இந்த செனை நண்டுலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இங்க சாப்பிட்டா ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து எடுத்து போட்டுக்குவோம்.
புடி அடா சுப்பே, நண்டுடா.
நண்டு தான்
ஏன் உண்மை நண்டு ஒரு 2 கிலோ பிடிச்சிருப்பியா?
2 கிலோலாம் இருக்காது. நீ வேற கண்ணு வைக்கிறா. இது 3 நண்டு இருக்கு.
இந்த பையன் கொடு. டே இருக்கு, நண்டு இருக்கு. அடங்கப்பா.
செல்லு வரான் கல்லு வைக்கிற மாதிரி ஆயிரம் அஞ்சு புச்சி சூத்தலாம்.
ஏ கையை கையை கடி. போகிறப்ப குளிச்சுட்டு போகண்டா போகிறப்ப.
கடிச்சிச்சா? என்ன வயல் நண்டு நினைச்சிட்டியா?
அமைதியான நண்டு காட்டு கடிக்க மாட்டேது ஆள. ஜெய் பாகுபலி.
என்ன பாகுபலி?
இதை பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருந்து தான் வாடகைக்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருப்பீங்க, கார்த்தி படம். அதுல கூட சுத்தி சுத்தி அடிப்பாங்க பாருங்க. நாங்க தான் வாடகைக்கு கொடுத்தோம். அதுல வந்து உடச்சிட்டாங்க அடிச்சு அடிச்சு.
சுத்த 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 சுத்த. பாகுபலி என்ன அங்கே 10 கிலோமீட்டர் தூரம் அதான் போய் விடுறாரு.
நான் பாகுபலி உனக்கு
பெரிய
அப்பா நான் வெயிட்டா இருக்குது.
பாகுபலி நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்காக.
ஏய் எடுத்து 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 உப்பு தண்ணி உப்பு தண்ணி.
செல்போன்
ஏய் செல்லு செல்லு தொட செல்லு தொட.
கால் அடிபட்டுச்சு செம்மையா,
ஏய் பாத்திரம்
செம்மையா அடிபட்டுச்சு.
அடி ஒன்னா சுப்ப 4 கிலோமீட்டர் தூரம் நடந்தா சரியா பண்ணா.
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாறை நண்டு பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து பிடிச்சாச்சு. இப்போ எக்கச்சக்கமா இருக்கிறதுனால பெரிய பெரிய நண்டு நம்ம அதை பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு போயிட்டு இப்போ நம்ம வந்து சமைச்சு சாப்பிட போறோம். இதுல பாத்தீங்கன்னா வந்து கடல் நத்தையும் இருக்குது. உங்களுக்கு சொன்னீங்கன்னா கடல் நத்தை வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க, நாங்க நாளைக்கு எடுத்து கடல் நத்தை வீடியோ உங்களுக்காக நாங்க போடுறோம். இப்போ இந்த வீடியோ முதல்ல நம்ம போயிட்டு இதை போயிட்டு நல்லா சூப்பரா காரசாரமா சமைச்சு நல்லா சாப்பிட போறோம் நம்ம.
வீரர்கள்
நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நண்டு வேட்டையை வந்து செம்மையா இன்னைக்கு பிடிச்சாச்சு. அதுவும் அண்ணா தான் வந்து பிடிச்சி கொடுத்தாங்க நண்டு. ஏற்கனவே ஒரு நண்டு போட்டிருப்போம். அந்த நண்டு இவங்களை வச்சு தான் நம்ம வந்து பிடிச்சோம்.
ஜெல்லி பீஸ் ஜெல்லி பீஸ் தானா? ஜெல்லி பீஸ் அரிப்பு அரிப்பு.
இவ்வளோ பெரிய ஜெல்லி ஃபிஷ் யாருமே நீங்க பாத்துக்க மாட்டீங்க. பாத்துக்கங்க, இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இது பின்பக்கம் கரட்டி போடு.
இதுதான் முன்பக்கம். இதுவும் தலை.
இதான் முன் பக்கம், மேலே மேலே இது மேலே. வாவ். ஏ
நண்பர்களே, இது வந்து வறுத்து சாப்பிடலாம், சுப்பு சாப்பிடுவாரு.
ஏய் ஏய் ஜெல்லி பீஸ் சாப்பிடுமாடா சுப்பு?
ஜெல்லி ஃபிஷ்ஷா? எனக்கு வேணாம், நீ இந்த அரிப்பு
ஜெல்லி பீஸ் வரத்து கொடுக்கடா சுப்பு, ஜெல்லி பீஸ்.
ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் சாப்பிட கூடாது. அரிப்பு ஜெல்லி ஃபிஷ் அது. மாமா உண்மையிலே காலை வலிக்குதோமா நாளைக்கு. ஹிந்தி மாமா, இது வந்து என்ன லாங்குவேஜ் இது?
ஏய் ஸ்ரீலங்கன் லாங்குவேஜ்ப்பா.
கீழே தமிழ் எழுதிருக்கு. இயற்கை ஓமுத்திரம்.
இயற்கை ஓமத்திரவகம்.
ஓ ஓம தண்ணி நம்ம ஊர்ல. இந்த பாட்டில் பாத்தீங்கன்னா இலங்கையிலேருந்து வந்திருக்கு. இதை போட்டிருக்கு பாருங்க, ஸ்ரீலங்கான்னு போட்டிருக்கு பாருங்க.
இயற்கை ஓமத்திரவகம்.
ஓமத்திரவம்னு போட்டிருக்கு.
ஓமத்திரவகம். இங்கே வந்து ஓமத்து நீர்னு இருக்கும்ல தமிழ்நாட்டில் தான்.
இந்த இங்க ஓம தண்ணின்னு இருக்கும்.
Manufactured by Heritcoda industries private limited,
Sri Lanka Sri Lanka.
Dharmarama road, Rattamala, Sri Lanka.
Sri Lanka. ஆ டேய், அப்போ
எப்போ அப்போ வந்து அங்க தூக்கி போட்டது வந்து இந்த நேரா பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா தான். ஏன்னா எங்க ஊர்ல மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் இந்த சைட்ல தான் பிடிச்சிட்டு போறாங்க அதிகமா.
கடல் கடல் கடந்து
இந்த சைடு இங்க இருந்து நேரா பாத்தீங்கன்னா அங்கதான் இலங்கை இருக்குது, அதாவது ஸ்ரீலங்கா இருக்குது. அங்க தூக்கி போட்ட பாட்டில் இங்க வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய விஷயம். நம்ம ஏரியாவுக்கு இங்க வந்து விடுது. அது ஸ்ரீலங்கான்னு நேம் போட்டு எல்லாம் வந்திருக்குது. இது பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். அதெல்லாம் ஒருத்தவங்களோட குப்பை பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு பொக்கிஷமா இருக்கும். அது இதுல தலைவர் வந்து மேன் வர்சஸ் வைல்ட் தலைவர் சொல்லியிருக்காரு. அதுதான் நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். அங்கேருந்து இங்க பாட்டில் வந்துருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம்.
சிப்பியில் எவ்வளோ டிசைன்ஸ் பற்றியா இல்லையா?
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே உயிரோட இருக்கு இதுல. இதுதான் இதுல ஸ்பெஷலு.
உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நாங்கள் வந்து அனுப்பிச்சி விட்றோம்.
5 லட்ச ரூபா கொடுத்தா போதும். நண்பர்களே, இப்பதான் நம்ம வந்து ஸ்ரீலங்கா பாட்டில் ஒன்று பார்த்தா, அடுத்து பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து ஒரு பாட்டில் வந்திருக்குங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சீனக்காரன் லாங்குவேஜ், அதாவது சைனா லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவை பரப்பி விட்டோம் லாங்குவேஜ் இது.
ஏய், கொரோனா வைரஸுக்கு தூக்கி போடுறா, தூக்கி போடுறா, கடல் தூக்கி போடுறா.
ஐயோ கொரோனா எட்ட போ, don't touch me.
தொடாதே தொடாதே.
இது கடலில் குளிச்சுட்டு வந்தா உப்பு தண்ணியில் வைரஸ்லாம் அழிஞ்சிரும்.
நண்பர்களே, இதான் பார்த்தீங்கன்னா எதவெடுத்தான் பாலம். இது எதனால பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் எதவெடுத்த பயிலும் எங்கள் நாட்டை போட்டு ஆண்டானோ பாருங்க, அவனும் கட்டுனது. இருந்தாலும் வந்து நல்லதுதான் செஞ்சிருக்கானோ. என்ன ஸ்ரீலங்கா வர கட்டலான்னு பார்த்தானோ, அதுக்குள்ள எங்க நாட்டுக்காரங்களாம் அடிச்சு போடான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. பாருங்க
ஏய், இது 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 என்ன ஒரு அதான்
ஓ, நான் ஸ்டாப் பாகிஸ்தான்ல இருந்து அனுப்பியிருக்கானுவோ.
நன்சாப் சரக்கா? சரக்கா ஓப்பன் பண்ணி பாருங்க.
சரக்குனே மாதிரி இப்படி இருக்குது.
ஏய், ஏன்டா தூக்கி போடுறா? இருடா வா. பாலம் வந்து இந்த நிலைமை கவலைக்கிடமா இருக்கு.
இல்ல இல்ல, மேல யாராச்சும் ஏறினாங்கன்னா இடிஞ்சு கீழே விழுந்துடணும், அவன் மேல எல்லாம் விழுந்துரும் சேர்த்து. போனோம் தான், அவ்வளவுதான். போட்ல போட்டு இழுத்துட்டு.
வெள்ளரா மீன், வெள்ளரா மீன் பிடிக்கிற தூண்டி தாங்க பார்த்தேன்.
துண்டில முள்ளு முள்ளு எங்க இருக்கு?
முள் இங்கே ஒரு முள் கொக்கி இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். அது காணும் முள்ள இப்போ இல்லை.
ஆ முள்ளு இல்லை.
ஓ, இது வந்து மீன் மாரி இருக்கும், போறத பார்த்துட்டு அந்த மீன் திங்க வருமா?
ஆ திங்க வரும். அதை வந்து லாரி பிடிக்கணும்.
ஆ பாத்திர பாத்திர சுப்பு.
ஓஹோ,
ஆ வரா. கொரோனா வைரஸ் சிம்பிளா இது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது என்னது, என்ன இருக்குங்க இது? பாம்பா?
மீன் முள்ளு,
மீன் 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 முள்
மீன் முள்ளா அது?
மீனோட பல்லு.
பல்ல பாருங்க.
என்ன மீன் இது?
மீன் பல்லா?
ம், மீன் பல்லு.
என்ன
மீன் பல்லு இல்லை.
ம், பல்லு.
சின்ன சின்னதா.
பாருங்கடாடா.
இதான் பாறை நண்டு. செத்த மாதிரி இருக்கு. ஆனா கையை வச்சா கையை போட்டு வந்த அப்புறம் உயிரோட தான் இருக்குது. இதுவும் செத்த நண்டுன்னு நினைப்போம், பட் எல்லாம் உயிர். இதோ பாருங்க. ஆனா அருமையா இருக்கும்ல.
இந்த நண்டு வந்து அமைதியா இருக்கும். கையை குறுக்க விட்டு அது பிடிக்க நினைக்கும் போது தான் லபக்குன்னு கடிச்சிடும். நம்மளே நம்ம வந்து பாறை நண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பிடிச்சிட்டு வந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நண்டு மட்டும் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். இது எதுக்காகனு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 65 செஞ்சு சாப்பிட போகிறோம். ஒரு 6-7 நண்டு மட்டும் தான் நாங்கள் வந்து 65 செய்கிறோம். பாக்கி நண்டுலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தாட்ட கொடுத்து நண்டு குழம்பு வைக்க சொல்லியாச்சு. சளி வேற பிடிச்சிருக்கா, நல்லா காரசாரமாக அந்த நண்டு குழம்பு வைங்க தான் சொல்லியாச்சு. இப்போ நம்ம 65 போட்டு நம்ம இதை நம்ம மட்டும் இப்போ நீங்கள் வந்து 65 இதை போட்டு சூப்பராக சாப்பிட போகிறோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாறை நண்டை வந்து நல்லா சூப்பராக வந்து அலசி ஆஞ்சி வச்சிருக்கோம். ஆஞ்சி அலசி வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றிக்கிறோம். நல்லா புளிப்பான தயிர். இது வந்து கடையில் வாங்குறதுல வீட்டில் போடுற தயிர். என்னென்ன மசாலா வச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவுமே இருக்குது. எல்லாத்தையும் கலந்து போட்டு வச்சிருக்கோம். Chicken masala, mutton masala, chicken kebab masala, அதுக்கப்புறம் 2-3 மசாலா என்னென்னமோ போட்டோம். என்ன மசாலானே தெரியல. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொட்டிப்போம்.
இஞ்சி பூண்டு விழுது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சிக்கன், அதாவது நண்டு 65க்கு வந்து வாசனையே கொடுக்கறது இந்த இஞ்சி பூண்டு விழுது தான். இதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து உப்பு,
தேவைக்கேற்ப வங்கக்கடல் உப்பு
கடல் உப்பை சொல்லு.
வங்கக்கடல் உப்பு
பத்தாதே.
போதுமா. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். அப்போ தான் மேலே மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். ஆல்ரெடி ஓடு தான் இருக்குது, அப்புறம் என்னடா மொறுமொறுப்பு வருதுன்னு கேட்குறீங்களா? இருந்தாலும் நம்ம போடுவோம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பத்தாது.
என்ன மேலே வந்து ஏறுதே அட தலைவரே. நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவனை வந்து உரிச்சு உப்பு கண்டம் போடுறது வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நான் இவனை வச்சு போட்டுருவீங்க. இங்கே பாருங்க, தலையிலே அடிக்கணும். இங்கே உட்காரு கொஞ்ச நேரம் அப்படியே. ஐ ஐ ஐ ஐயோ அம்மா, நேரம் ஊற வைக்கணுங்க. அரை மணி நேரம் ஊற வச்சாதான் அந்த மசாலா கிசாலாம் உள்ள நல்லா நைஸாக இறங்கி அப்படியே தினுசாக இருக்கும்.
நல்லாவே இருக்காது.
அப்படியே
கட்டே நல்லா ஊறுமா அது? கடை இப்படி இப்படி காட்டு.
அருமையாக வரும்.
ஊறுமா? சரி, பொரிக்குமா?
அரை மணி நேரம் ஊறிடுச்சா?
நல்லா இப்போ நாய் எடுப்பா.
நாய் எடுப்பு தான். ஆனால் நாய் தோண்டி வைக்கல, நான் தோண்டி வச்சேன்.
ரெண்டு ஒன்று தான்.
என்ன அது தெரு நாய், நான் வீட்டு நாய், ரெண்டும் ஒன்று தான். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியை வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு, சூடாகிட்டு இருக்குது. சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். நம்மளோட நண்டு அங்கே மசாலா ஊறிக்கிட்டு இருக்குது. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கரண்டியை வச்சு தான் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த கரண்டியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கையை உள்ளே விட்டும் எடுக்கிறது ஒன்று தான், அந்த கரண்டியை வச்சு எடுக்கிறது ஒன்று தான். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது. எடுத்துகிட்டு வர வழியில் உடச்சிக்கிச்சு. இப்போ வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா வேற திட்டுவாங்க, அதை ஏன்டா உடச்சேன்னு கேட்டு. சரி பார்த்துக்கலாம் வாங்க, நண்டு தான் நமக்கு முக்கியம். மசாலாவோட நல்லா பெரட்டி ஒரு தடவை பெரட்டிக்கிறேன். வாவ், சூடாயிடுச்சு சூடாயிடுச்சு, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
நண்டு அங்கே துடிக்குது வர்றா.
ஆமாம் ஆமாம், உயிர் இல்லை, அது வந்து நரம்புகள்லாம் இழுக்கும்.
இந்த உயிர் இருக்கோ?
இல்லை இல்லை, நரம்பு நல்ல உயிர் இருக்கு.
அட பாய், உயிர் நன்றா இது.
ஆமாம் ஆமாம்,
இல்லை இல்லை இல்லை,
அது ஓட உடச்சி ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு கிடக்குது.
பரட்டி விடு பரட்டி விடு பரட்டி விடு பரட்டி விடு. ஒன்று போடல, பரட்டி விடு.
அரை மணி நேரம் ஊறி உயிர் இருக்குன்னு சொல்றீங்கல்ல இப்படிலாம்.
அப்போ தானே உனக்கு கமாண்ட் திட்டுவாங்க.
அப்போதான் கமாண்டர் திட்டுவாங்களா? இப்போ கமாண்டர் திட்டுறது நீங்கள் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, வேற வேற அக்கௌண்ட்ல ஓப்பன் பண்ணி.
போடு போடு, கேப் விடாம போடு. நண்டு போடு, அந்த நண்டி போடு. இருக்கு இருக்கு, கேப் போடு.
அது தின்னாலே கிக்கா.
நண்பர்களே, இது மாதிரி நண்டுலாம் பார்த்தீங்கன்னா நீங்களே அப்படியே ஜாலியாக கடற்கரை சைடு அப்படியே போயிட்டு அந்த சைடில் போயிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட ஜாலியாக நீங்களே போயிட்டு அந்த கடற்கரை ஓரத்தில் அப்படியே நண்டை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பிடிச்சி அதே இடத்துல ஒரு அடுப்பை வந்து கொளுத்தி, அதுக்குன்னு காட்டு கட்டெல்லாம் கொளுத்தி விட்றாங்க பக்கத்தில் இருக்க சவுக்க காட்டெல்லாம். அப்படியே தனியாக ஒரு இடத்துல வச்சு அடுப்பை வச்சு கொளுத்தி அப்படியே நீங்களே அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்து அப்படியே சுட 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 சாப்பிட்டா அப்படியே மனசுக்கும் இதமாக இருக்கும், வயிற்றுக்கும் இதமாக இருக்கும், அப்படியே தெம்பாக இருக்கலாம் நீங்களும் அப்படியே உடம்புக்கு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நண்டு வாசனை கம்ம கம்ம கம்மன்னு வீசுது வேற. இது வைக்க வேணாம்,
அது
அடுப்பு மூட தான் கேட்குறேன். நண்பர்களே, நம்மளோட சிச்சி பை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படி இருக்குன்னு சொல்றேன், நீங்களே கேளுங்க. மூக்கே தொலைக்குது.
ஓகே சாமி.
ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொன்னேன், சமைக்கும் போதே நம்ம சொல்லியிருந்தோம் உள்ளே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு சதையாக இருக்கும்னே. அங்கே பாருங்க, அப்படியே சதை தான் அதெல்லாம் அப்படியே. அந்த நண்டோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்டு நண்டு டேஸ்ட் தாங்க இருக்கு. அப்படியே அம்மா டேஸ்ட். கட்டு நண்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. கட்டு நண்டுனா ஒன்றும் இல்லைங்க, கல் நண்டு மாரி உம்ம பெருசு இருக்கும். இப்படி இருக்கும். ரெண்டு கை இருக்கு பாருங்க, என் கை இந்த சைஸுக்கு இருக்கும். ஒரு ஒரு நண்டு கொட்டுக்கே ரொம்ப பெருசு இருக்கும். அதுதான் உண்மையிலே சொல்லணும்னா ஒரு விரலை வந்து உண்மையிலே சொன்னால் கையை விட்டா ரெண்டாக கட் பண்ணுற ஒரே நண்டு அது மட்டும்தான். அவ்வளோ பெரிய நண்டு இருக்கும் அது. அது வந்து கட்டி வச்சிருப்பாங்க சணல் மாதிரி ஒரு கயிறை போட்டு கொட்டுக்கையும் கை காலு எல்லாத்தையும் சுற்றி அப்படியே கட்டி வச்சிருப்பாங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 1500 ரூபாய்க்கு மேலேயே போகும் அதோட ரேட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிடைக்கிறதே இல்லை. எனக்கு எங்கள் தாத்தா வந்து அப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க முன்னாடி. இப்போ அந்த நண்டு எங்கே கிடைக்குதுன்னே தெரியல. அந்த நண்டுலாம் இப்போ வந்து கிடைக்கிறதே இல்லை. உண்மையிலே சொன்னால் அது வந்து வேற லெவல் நண்டுங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சதுனால தான் நினைக்கிறேன் இவ்வளோ டேஸ்ட் இருக்குது. நார்மலாக கடையில் வாங்கி இந்த இதெல்லாம் விற்பாங்க பாருங்க, அதெல்லாம் லைட்டாக ஊறல் நத்தம் வரும். அது வந்து எப்போ பிடிச்சதுன்னு தெரியும். நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி உண்மையாக சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நண்டு நீங்களும் பிடிச்சி எப்படி இருந்ததுன்னு எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி கல் நண்டு கட்டு நண்டுலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு தெம்பா இருங்க கொரோனா டயத்தில். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுட் சஃபாரி ஃபேஸ்புக் பேஜை எல்லாரும் போய் ஃபாலோ பண்ணிக்கங்க.